வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே. நீ முருகா. அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோன்பு வருதுமா. அதுக்கு நம்ம கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு முக்கியமான நாள். நம்ம வந்து இத்தனை வெள்ளிக்கிழமை கும்பிட்டோம் இல்லைங்களா, இதில் நம்ம வந்து மகாலட்சுமியை நம்ம வர வைக்கிறோம் வீட்டுக்கு இல்லையா. வரலட்சுமி நோம்புன்றது என்னென்னா, நம்ம சுமங்கலி பெண்களுக்கு தீர்க்க சுமங்கலியாக இருக்கிறதுக்கும், வீட்டில் சுபிட்சம் ஏற்படுறதுக்கும், வேலை வாய்ப்பு வெற்றி வெற்றி அளிப்பதற்கும், கன்னி பெண்களுக்கு நல்ல கணவன் அமைவதற்கும், சரிங்களா, குழந்தைகள் நல்லா படிப்பதற்கும், புரியுதுங்களா, இவ்வளவும் நடக்கும் இந்த வரலட்சுமி நோன்பு. இதற்காக தான் எல்லாம் இதுக்கு இது எல்லாமே நடக்கும். அதுக்கு நம்ம இந்த வரலட்சுமி நோன்பை நம்ம எப்படி எடுக்கிறது அண்ணா, நம்ம கலசம் வச்சு எடுப்போம் இல்லையா, அதே கலசத்தை வச்சு பழங்களை வச்சு நமக்கு ஒரு அதை வழக்கமாக பண்ணுறவங்க என்னென்ன செய்வாங்களோ அதே மாதிரி நம் நம்ம வந்து நமக்கு வரலட்சுமி நோன்பு உண்டு தானே. அதை நம்ம என்ன செய்யணுன்னா, நான் நம்ம வந்து வடை, பாயாசம், கொழுக்கட்டை இதெல்லாம் வைப்பேன். வச்சு பழங்கள்லாம் வச்சு நோன்பு கயிறு வச்சு, சில பேர் மஞ்சள் நோன்பு கயிறு வைப்பாங்க, சிலர் கலர் கலராக இருக்கும், அவங்க அவங்களுக்கு பழக்கத்துக்கு ஏற்ற மாதிரி அதெல்லாம் வைப்பாங்க. சில பேர் ரெட்டு அது வைப்பாங்க. இந்த மாதிரி அந்த மாதிரி நோன்பு கயிறை வச்சு அதில் நம்ம சில பேர் கோயிலில் போய் எடுப்பாங்க, சரிங்களா. அன்னைக்கு பக்கத்தில் யாரையாவது கூப்பிட்றதா இருந்தாலும் சுமங்கலியை கூப்பிடலாம். கூப்பிட்டு நம்ம அந்த வரலட்சுமி நோம்பில் கலந்துக்க சொல்லலாம். நமக்கு ரொம்ப நல்லது அது வீட்டுக்கு. அவங்கள கூப்பிட்டு அன்றைக்கி கலந்து அந்த ஒரு அவ அந்த பாட்டு, அம்மாளுக்கு பாட்டு போற்றிங்க, இதெல்லாம் நம்ம சொல்லி மகாலட்சுமி பாட்டெல்லாம் பாடி அதெல்லாம் நம்ம செஞ்சு தீபார தீப ஆராதனை காட்டி அவங்களுக்கு அந்த விரதத்தை நம்ம முடிக்க முடிச்சுக்கிறோன்னு வச்சுங்க. முடிச்சுட்டு இதெல்லாம் நம்ம பண்ணிவிட்டு இது இப்படி தான் நம்ம வரலட்சுமி நோன்பு எடுக்கணும், சரிங்களா. நம்ம எப்பவும் போல் நம்ம அந்த கலசத்தை நிறுத்தி அது அதில் வந்து ஏதாவது பண்ணோன்னா ஏலக்காய், லவங்கம், பச்சை கற்பூரம், பன்னீர், சந்தனம், இது மஞ்சத்தூள், அது எல்லாத்தையும் போட்டு மா இலை வச்சு தேங்காய் வச்சு, சில பேர் முகம் வச்சு உருவத்தை கூட வர வைப்பாங்க. சில பேர் அவங்கவுங்க ஐதீகத்தை பொறுத்து அது. சில பேர் வந்து சிலை மாதிரியே செஞ்சு வச்சு சேலை கட்டி அதெல்லாம் பண்ணுவாங்க, மகாலட்சுமி மாதிரியே பண்ணுவாங்க.
சில பேர் கலசம் வச்சு தேங்காய் வச்சு எடுக்கிறவங்களும் இருக்காங்க. க தேங்காய் வச்சு அதுவும் அதுக்கு பூ போட்டு நகைல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணுவாங்க. அந்த மாதிரியும் பண்ணலாம். எப்படி பண்ணணுன்னா இந்த மாதிரி நம்ம நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வீட்டில் என்ன செய்கிறாங்களோ அதையே நம்ம பண்ணலாம். பண்ணிவிட்டு நம்ம என்ன செய்யணுமோ அதை போற்றி சொல்லிவிட்டு எல்லாம் முடிச்சுட்டு தீபாராதனை காட்டிட்டு அப்போல்லாம் அதுக்கப்புறம் கயிறு எடுத்து கட்டிக்கிட்டு அக்கம் பக்கத்தில் நம்ம கூப்பிட்டு இருந்தோம்னா அந்த அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாமே வளையல் ஜாக்கெட் பிட்டு முடிஞ்சால் அதை வச்சு கொடுத்தா நமக்கு ரொம்ப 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 நல்லது. நம்ம வீட்டில் மகாலட்சுமி வருவாள். நம்ம கூப்பிட்ருக்கோம்ல, அவங்கெல்லாம் தீர்க்க சுமங்கலியாக அவங்க வந்து நமக்கு கூட இருந்து செஞ்சுட்டு போகிறாங்க இல்லையா, அவங்கள திருப்தியாக அனுப்பிச்சோம்னா நமக்கு இன்னும் கூடுதல் நன்மை கிடைக்கும். அதனால தான் அவங்கள அன்றைக்கி அக்கம் பக்கத்தில் நம்ம கூப்பிட்றது. அவங்களுக்கு வளையல், கயிறு, தாலி கயிறு இதெல்லாம் கூட எல்லாமே நம்ம வச்சு கொடுக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் அவங்களுக்கு நல்லா சாப்பிட அவங்கள சாப்பிட வச்சு அனுப்பணும். சரிங்களா? இவ்வளவும் செஞ்சு அனுப்பிச்சா நம்ம வீடு ரொம்ப சுபிட்சமாக இருக்கும். நீ நினச்சது நடக்கும். நம்ம குழந்தைங்களும் நல்லபடியாக நமக்கு நோய் நொடியின்றி நம்ம வாழலாம். எதுக்குன்னா இந்த வரலட்சுமி நோன்பு வந்து இந்த மாதிரி எல்லா நம்ம கன்னி குழந்தைங்களுக்கு நல்ல கணவன் அமையத்துக்கும், வேலை கிடைக்கிறதுக்கும், புள்ள படிக்கிறதுக்கும், குடும்பம் நல்ல விருத்தியாகிறதுக்கும், சுபிட்சமாக இருக்கிறதுக்கும் இந்த வ அந்த அம்மாவை நம்ம கும்பிட்டு அந்த நோன்பை நம்ம எடுத்தோம்னா நம்ம வீடு அவ்வளவு நல்லாயிருக்கும். மேலும் மேலும் நல்ல ஒரு வெற்றியை தரும். சரிங்களா? அதனால் இந்த மாதிரி முடிஞ்சால் ரெண்டு பேருக்கு அன்றைக்கி தானம் தர்மம் பண்ணால் கூட நல்லது. அன்றைக்கி இதை நீங்கள் செய்யுங்க. அதனால் வர வரலட்சுமி நோன்பு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, ஆடி வெள்ளிக்கிழமை அன்னி அன்னியோட அஞ்சாவது வள்ளி முடிஞ்சிடுது. அதை நீங்கள் செஞ்சீங்கன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கைவிடவே விடாதீங்க. சரிங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.